நற்பவி யோகி ராம்சார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஜாதகத்துல எப்படி வந்து ராகு கேதுக்களால நம்ம நிறைய பிரச்சனைகளை கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு இருக்கோமோ அது போலவே ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த அந்த கார்னர் வந்து எல் டைப்ல எந்தெந்த கார்னர் ஒவ்வொரு ரூமுக்கும் நாலு கார்னர் இது மாதிரி இருக்கும் அந்த நாலு கார்னர்லயும் இந்த ராகு கேதுக்களோட பாதிப்புகள் இருக்கு ஏன்னா அங்கதான் இந்த நெகட்டிவ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் உட்கார்ந்து மறைவான இறங்குலையும் கதவுக்கு பின்னாடி மெயின் டோரோ அந்த ஒவ்வொரு ரூமோட டோருக்கு பின்னாடியும் இந்த நெகட்டிவ் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க அது போலவே இந்த எல் டைப்ல எந்தெந்த ஒவ்வொரு கார்னர்லயும் ராகுவுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கும் அப்ப நிறைய பேர் பாருங்க அந்த கார்னர் கார்னருக்கு நிறைய பொருட்களை லாக் நிறைய அடைச்சு வச்சிருப்போம் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க ஒவ்வொரு நாளுமே அந்த நாலு அந்த வீடு பெருக்கும் போது கார்னர் சத்த கார்னரை விட்டுட்டு பெருக்க கூடாது அப்ப நான் அந்த இடத்துல உள்ள பொருட்களெல்லாம் எடுத்துட்டு நாலு கார்னரும் சுத்தமா இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வீடெல்லாம் மாப் பண்ண பிறகு பன்னீர் ரோஸ் வாட்ரு பொடி அத்தர் பன்னீர் ரோஜா இதழ்கள் பிளஸ் வந்து ஏலக்காய் பொடி ஜாதிக்காய் பொடி இந்த மாதிரி வாசனை உள்ள திரவியங்கள் வாசனாதி திரவியங்கள் பிளஸ் வந்து சுக்கரனோட அம்சம் பெற்ற இந்த பொருட்களை எல்லாம் நீங்க வந்து பன்னீர்ல கலக்கி ஒவ்வொரு ரூமோட நாலு கார்னர்லயும் கலக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து விட்டீங்கன்னா கூட போதும் அது அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்மறை எனர்ஜி வந்து அந்த இடத்துல கிளென்சிங் பண்ணிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் அது போலவே நல்ல நறுமணத்தோட இருக்கும் அந்த அந்த ரூமு அது போல நீங்க நாலு கார்னரையும் நீங்க எப்பவுமே கவனிக்கணும் கார்னர்ஸை எப்பவுமே வீடு பெருக்கும் போது விட்டுட்டு பெருக்க கூடாது மாஃப் பண்ணும்போது கார்னர்ஸை விட்டுட்டு மாஃப் பண்ணக்கூடாது நாலு கார்னரையும் எப்பவுமே சுத்தமா இருக்கணும் ஒரு ரூமுன்னா அப்ப அந்த ஒவ்வொரு ரூமுக்கும் இந்த நாலு கார்னர்லயும் இந்த வாசனாதி திரவியங்களை தெளிச்சு விடுங்க வீடு நல்ல வாசனையா இருக்கும் நல்ல வாசனையா இருக்கும் போதுதான் மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்ப இதை எல்லாருமே உங்க வீடு ஒவ்வொரு வீடுகள்லயும் ஒவ்வொரு ரூமுக்கு இதை பயன்படுத்துங்க நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி